இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே சம்பூர்ணம் அடைய நம்மை வழி நடத்துவாராக. கண்முடிச்சலும் ஆண்டவரே, சகல சம்பூர்ணத்திலும் நாங்கள் நிரம்புவதற்கு தேவரீர் எங்களுக்கு உதவி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி 2 Corinthians புத்தகம் 9வது அதிகாரம் 8வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரிகையிலும் பெருகிறவர்களாயிருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்பானவர்களே, தேவன் நாம் சம்பூர்ணம் உடையவர்களாய் மாறும்படியாக விரும்புகிறார். எதை நாங்கள் செய்தாலும் அதை சம்பூர்ணமாய் முடிப்பதற்கு அல்லது அதை சம்பூர்ணப்படுத்துவதற்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிருபையை விடுதலை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் ஒரு தொழிலை செய்தால் அந்த தொழிலை சம்பூர்ணத்தை காணும்படியாக, பூரணத்தை காணும்படியாக, பூரணத்துக்கு மேலானது சம்பூரணம், நிறைவை காணும்படியாக தேவன் கிருபைகளை விடுதலை செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். அவர் கிருபைகளை பெருகச் செய்கிறார். எதற்கென்று சொன்னா, நான் இன்றைக்கு இருக்கிற நிலையில ஒரு சம்பூர்ணத்தை காணும்படியாக. எந்த நிலையில் என்று சொன்னா, தேவனுக்காய் நான் நிற்கிற ஒவ்வொரு நிலையிலும். அதான் அங்க வசனம் சொல்கிறது, சகல நற்கிரியையிலையும், துர்க்கிரியையில் அல்ல, துர்க்கிரியில நாங்கள் சம்பூர்ணமாவதற்கு தேவ கிருபை நமக்கு உதவி செய்யாது. எதற்கு தேவனுடைய கிருபை நமக்கு உதவி செய்கிறது என்று சொன்னால், தேவனுக்கு பிரியமானவைகள் எவைகள்ல நாங்க கிரியை செய்ய, நடக்க, சிந்திக்க, பேச விரும்புகிறோமோ அதற்கு தேவன் இந்த நாளில் நமக்கு அவருடைய பரிபூர்ண கிருபையும் நம்முடைய வாழ்க்கையில பெருகச் செய்வார். தேவனுக்கு பிரியமானது ஒன்றை நான் தெரிந்து கொண்டு அதில் நடக்க அல்லது அதில் கிரியை செய்ய நான் முற்படும் பொழுது தேவனுடைய பரிபூர்ண கிருபை என் வாழ்க்கையில வெளிப்படுகிறது, உங்கள் வாழ்க்கையில வெளிப்படுது. இன்றைக்கு நீங்கள் தேவனுக்கு சித்தமானதை தெரிந்து கொண்டு, அல்லது இன்றைக்கு நாம் தேவனுக்கு பிரியமானதை தெரிந்து கொண்டு அதன்படி பேசினால் தேவ கிருபை நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கும். தேவனுக்கு பிரியமான ஒரு காரியத்தை நான் செய்ய முற்படும் பொழுது அந்த காரியத்தை சம்பூர்ணப்படுத்துவதற்கு தேவ கிருபை என்னை சூழ்ந்து கொள்கிறது, என்னை மூடிக்கொள்கிறது. அந்த கிருபையினால் இயக்குவிக்கப்படுகிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவனுடைய சித்தத்தின்படி நான் எதையாவது ஒன்றை சிந்தித்தால் அந்த சிந்தனையை பரிபூர்ணமாக சம்பூர்ணமாக நிறைவாக்கும்படியாய் தேவனுடைய கிருபை என் மேலே இறங்குகிறது. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, தேவன் சகலவித நற்கிரியையிலும் நாங்கள் பெருகும்படியாக அவருடைய கிருபையை அனுதினம் நம் வாழ்க்கையில் விடுதலை செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒன்றுதான், நான் சிந்திக்கிறது தேவனுக்கு சார்பாக சிந்திக்கிறேனா, அல்லது தேவனை போல சிந்திக்கிறேனா, அல்லது தேவனுக்கு பிரியமானதை சிந்திக்கிறேனா? நான் கிரிகை செய்கிறது தேவனுக்கு சார்பாக கிரிகை செய்கிறேனா, அல்லது தேவனுக்கு பிரியமான விதமாய் கிரிகை செய்கிறேனா? இங்கேதான் இருக்கு. தேவனுக்கு பிரியமானது ஒவ்வொன்றையும் நாங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாய் அதை சம்பூர்ணப்படுத்துகிற கிருபையை தேவன் நம்மிடத்தில் பெருக பண்ணி கொண்டே இருப்பார். அது பெருகி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இனி வரும் நாட்கள்ல இந்த நாள் தொடக்கம் உமக்கு பிரியமானவைகளை நான் சிந்திக்கவும் ஆண்டவரே அதில் கிரியை செய்யவும் நீர் என்னை பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமானதை சிந்திக்கும் பொழுது, அதை செய்ய தொடங்கும் பொழுது உம்முடைய பரிபூர்ண கிருபையை நீர் என்னிடத்தில் விளங்க பண்ணுகிறீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசுவின் மூலமாய் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.